சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்பட மீண்டும் ஈரான் உறுதி. ஹிஸ்புல்லா ஆக்ரோஷ நடவடிக்கை, ஆக்கிரமிப்பு அதிகாரி பலி, பத்து பேர் காயம். பிலடெல்பியாவிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேற வேண்டும் எகிப்து. இஸ்ரேலுடன் உறவு வைத்தால் கொன்று விடுவார்கள், அமெரிக்காவிடம் அச்சத்தை வெளிப்படுத்திய சவுதி இளவரசர். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இருபத்தி நான்கு மணி நேரம் உழைப்பதாக பைடன் அறிவிப்பு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். வழக்கம் போல் நேற்றைய தினமும் ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதலில் ஈடுபட்டது. இதன்போது இஸ்ரேலில் பல்வேறு இராணுவ முகாம்கள் தாக்கப்பட்டன. யாரா என்ற ஆக்கிரமிப்பு செட்டில்மெண்ட் கிராமம் மற்றும் பல ஆக்கிரமிப்பு கிராமங்களில் உள்ள இராணுவ நிலைகளை குறிவைத்து நேற்று ஹிஸ்புல்லா ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. யாரா என்ற பகுதியில் இஸ்ரேலின் முன்னூறாவது இராணுவ தலைமையகம் அமைந்திருப்பதாகவும் இங்கிருந்து வடக்கு இராணுவ தலைமையகத்திற்கு போர் உபகரணங்கள் அனுப்பி வைக்கப்படுவதாகவும் ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. மேலும் சாரிட் எனப்படுகின்ற இராணுவ ஆக்கிரமிப்பு பாசறையை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ராக்கெட் தாக்குதல் அந்த பகுதி முழுவதும் நடத்தப்பட்டதாகவும் இதனால் எரிந்த சாம்பல்கள் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. மற்றும் மேற்கு அல் ஜலில் பகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள இஸ்ரேலில் இராணுவ நிலை ஹிஸ்மில்லா வீசிய ட்ரோன் மூலம் ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் ஆறு பேர் காயமடைந்ததாகவும் அதில் ஒருவர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகின்றது. மேலும் யாரா என்ற பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் மிகவும் கொடூரமானது என்றும் செட்டில்மெண்ட் பகுதிகளில் இஸ்ரேலின் ட்ரோன்கள் ராக்கெட்டுகளை நேரடியாக தாக்கியதாகவும் இஸ்ரேல் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இதேபோல் நகரியா நகர் மீது இந்த முறை நடத்தப்பட்ட தாக்குதல் முன்னெப்போதும் இல்லாத ஒன்று என்றும் அதில் மூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவின் சமீபத்திய ஆக்ரோஷமான தாக்குதல்கள் வடக்கு இஸ்ரேலில் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் மக்கள் பாதுகாப்பான இடங்களை விட்டு வெளியேற வேண்டாம் என்று நகர நிர்வாகம் மக்களை கேட்டுக்கொண்டதாகவும் அந்த செய்தி நிறுவனம் கூறுகின்றது. கடந்த சனிக்கிழமை அப்பர் அல்ஜலில் பகுதியில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் உயர்மின் அழுத்த நிலையங்கள் பாதிக்கப்பட்ட அந்த பகுதி இருளில் மூழ்கியது. பல பகுதிகளில் அபாய எச்சரிக்கைகள் ஒலித்த வண்ணம் இருந்தன. அந்த பகுதியில் உள்ள இஸ்ரேல் மக்கள் இன்னும் வெளியேற்றப்படாததால் பெரும் மக்கள் தொகை அங்கு இருந்துள்ளது. இதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் உடனடியாக பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்தனர். இதேவேளை இஸ்ரேல் மீது தனது ராக்கெட் இலக்குகளை சிறந்த முறையில் தாக்கியதாகவே இஸ்ரேல் ராணுவ தளங்களை தகர்த்ததாகவே ஹிஸ்புல்லா தனது அறிக்கையிலும் கூறுகின்றது. அடுத்து பிலடெல்பியா நடைபாதையில் இருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று எகிப்து வலியுறுத்தியுள்ளதாக அறிக்கைகள் கூறப்படுகின்றது. எகிப்தும் காசாவுக்கும் இடையிலான பிலடெல்பியா வழித்தடம் மற்றும் ராஃபா கிராஷிங் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டை பராமரிக்க இஸ்ரேலின் கோரிக்கைகளை கெய்ரோ நிராகரித்ததாக எகிப்தின் அல்ஹரா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இஸ்ரேல் மீதான யுத்தம் நிறைவடைந்தாலும் பிலடெல்பியா வழித்தடம் மற்றும் ராஃபா கிராசிங் ஆகியவற்றின் கட்டுப்பாடு இஸ்ரேல் கொண்டிருக்கின்றது என்றே பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகின்றார். இந்நிலையில் இதனை ஹமாஸ் மறுத்திருந்த அதேவேளை தற்போது எகிப்தும் அதனை மறுத்து அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. எல்லை பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்தும் இருப்பதற்கு எகிப்து ஒப்புக்கொண்டதாகவே இஸ்ரேலிய ஊடகங்களில் வரும் செய்திகள் கூறுகின்றன. உருவத்திலும் பொருளிலும் பொய்யானவை என்று அல் ஹஹராவிடம் அந்த வட்டாரம் கூறியுள்ளது. இஸ்ரேலின் கோரிக்கைகளை எகிப்து நிராகரித்ததாக அமெரிக்க செய்தித்தளமான ஆக்சியோஸும் கூறுகின்றது. பிலடெல்பியா தாழ்வாரம் பற்றி விவாதிக்க இஸ்ரேல், எகிப்து மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் கெய்ரோவில் நேற்று முன்தினமும் நேற்றைய தினமும் கூடியதாகவே ஆக்சியோஸ் நிறுவனம் கூறுகின்றது. குறிப்பாக நெதன்யாகுவின் உத்தரவின் பேரில் இஸ்ரேலிய தரப்பு ஒரு வரைபடத்தை வழங்கியது. இது இஸ்ரேல் தனது படைகளில் சிலவற்றை குறைத்துள்ளது. ஆனால் இன்னும் அவர்கள் அனைவரையும் தாழ்வாரத்தில் இது நிலைநிறுத்துகின்றது என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் மேலும் கூறுகின்றார்கள். இதனால் எகிப்தியர்கள் இந்த திட்டத்தை நிராகரித்ததாகவே கூறப்படுகின்றது. மறுபுறம் கெய்ரோவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடரும் என்று வெள்ளை மாளிகை கூறுகின்றது. காசாவில் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடர இந்த வார இறுதிக்குள் மூத்த அதிகாரிகள் மீண்டும் கெய்ரோவில் கூடுவார்கள் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரின் ஜீன் பியர் கூறுகின்றார். இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான தமது இரும்பு கவச உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் இந்த ஒப்பந்தத்தை முடிப்பதற்கான தீவிர முயற்சிகளை தொடரவும் செயலாளர் பிளிங்கன் இந்த பகுதியில் இருக்கின்றார் என்று அவர் மேலும் கூறினார். மறுபுறம் மத்திய கிழக்கில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயம்தான் சவுதி இளவரசர் சம்பந்தப்பட்டது. அமெரிக்க உயர் அதிகாரிகள் மற்றும் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இடையே அண்மையில் முக்கிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது அமெரிக்க அதிகாரிகளுடன் சல்மான் பகிர்ந்து கொண்ட முக்கிய தகவல்களை அமெரிக்காவின் பொலிட்டிகோ இணையதளம் வெளியிட்டுள்ளது. இந்த இணையதளத்தின் கூற்றுப்படி சவுதி இளவரசர் சல்மான் பின்வருமாறு கூறியிருக்கின்றார். காசாவில் நடைபெற்று வருகின்ற நிகழ்வுகள் ஒட்டுமொத்த அரபு உலகிற்கும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சவுதிகள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் நான் ஏதாவது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் இரண்டு புனித தலங்களின் பாதுகாவலர், அதாவது பட்டத்திலவரசர் என்ற அதிகாரம் தன்னை விட்டு பறிக்கப்படும் என்றும், இஸ்ரேலுடன் தற்போது உறவு மேற்கொண்டால் அது தன் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார். எகிப்தின் முன்னாள் அதிபர் அன்வர் சதாத் இஸ்ரேலுடன் தொடர்பு வைத்துக் கொண்ட சில நாட்களிலேயே கொல்லப்பட்டார். இந்நிலையில்தான் அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் தொடர்பு வைத்துக் கொண்டால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்றே அமெரிக்க அதிகாரிகளிடம் சல்மான் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் சவுதி அரேபியாவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் உறவை நெருக்கமாக்குவதில் சல்மான் உறுதியாக உள்ளதாகவும், அதனிடம் தனி பலஸ்தீன் நாடு உருவாவதற்கு அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தால் மட்டும் அது சாத்தியம் என்று சல்மான் விரும்புவதாகவும் அந்த ஊடகம் கூறுகின்றது. தற்போது மேற்கு கரையில் இஸ்ரேல் சட்டவிரோத குடியேற்றங்களை அதிகரித்து அந்த பகுதியை தீவு கூட்டங்களைப் போல் மாற்றியுள்ளது. எதிர்காலத்தில் பலஸ்தீன் என்ற ஒரு நாடு அமையக்கூடாது என்று இந்த நடவடிக்கை இஸ்ரேல் மேற்கொண்டு வருவதாகவும், ஆனால் பலஸ்தீன் தனிநாடு உருவாகினால் இஸ்ரேலுடன் உறவுகளை மேம்படுத்த முடியும் என்றும் சல்மான் நம்புவது வினோதமான ஒன்று என்றுமே கூறப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க சவுதி அரேபியாவில் இளவரசர் தனது உயிருக்கு ஆபத்து என்று கூறிய விடயம் தற்பொழுது யாரால் அவருடைய உயிருக்கு ஆபத்து என்பது குறித்த சில தகவல்களையும் வெளியாக்கியுள்ளது. உண்மையில் சவுதி இளவரசர் உயிருக்கு அவரது நாட்டை சார்ந்த ஒருவராலேயே அல்லது ராஜா குடும்பத்தினராலேயே அச்சுறுத்தல் காணப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஈரானுடன் இஸ்ரேல் மோதல் தொடுத்திருக்கின்ற நிலையிலேயே தற்பொழுது சவுதி அரேபிய இளவரசர் இஸ்ரேலுடன் தொடர்பு வைத்திருந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து என்பது ஈரானால் ஏற்படும் என்ற சந்தேகம் அனைவரும் எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. ஆனால் உண்மையில் ஈரானால் அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்பதே கூறப்படுகின்றது. அதன்படி முகமது பின் சல்மான் ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை ஏமாற்றுகின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதை கூறியவர் ஷாட் அல் ஜபீர் ஆவார். இவர் அரச குடும்பத்திற்கு எதிராக பேசக்கூடிய நபர். தற்போது சவுதி அரேபியா இவரை நாடு கடத்தி இருக்கின்றது. இவர் இது தொடர்பாக மேலும் கூறுகின்ற போதே சவுதி அரேபியா அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் சேர்ந்து யுத்தத்தை தொடங்குவதற்குரிய மிகவும் உதவியாக சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் இருக்கின்றார். சவுதி அரசர் சல்மான் சவுதி அரேபியாவின் தலைவராக இருந்தவரின் கையெழுத்தை அவருக்கு தெரியாமலேயே இவர் கையெழுத்திட்டதையும் தொடங்கி வைத்தார். இதன் காரணமாகவே சவுதி அரேபிய இளவரசர் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை சிறைப்பிடிப்பதும் மரண தண்டனை விதிப்பதும் நாடு கடத்துவதும் போன்ற செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றார். இதன் காரணமாக அவருக்கு நாலாபுறங்களிலும் இருந்து அதிக தீவிரவாத இயக்கத்தினர் எதிரிகளாக உருவாவதோடு அவர்களுடைய சொந்த நாட்டிற்குள்ளேயே அவருக்கு அச்சுறுத்தல் எழும்பியுள்ளது என்று கூறுகின்றார். இதனால் சவுதி அரேபியாவில் அரசர் மேற்குலக நாடுகளான அமெரிக்கா, இஸ்ரேல், யூகே போன்ற நாடுகளின் ஆதரவுகளை பெற்று வருவதாகவும் இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக முன்வருவதாகவும் கூறுகின்றார். இதுநாள் வரை நடத்தி வருகின்ற யுத்தத்தில் சவுதி அரேபியா ஈரானுக்காக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரானையும் சவுதி அரேபியாவையும் இணைப்பதற்கு சீன அரசு எடுத்த முயற்சிகளும் தோல்வியில் முடிவடைந்தது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஈரானும் சவுதி அரேபியாவும் பிரிந்திருப்பதே அதற்கு மிகப்பெரிய பலமாகும். எனவே இதனை ஒருபோதும் அமெரிக்கா நடப்பதற்கு அனுமதிக்க மாட்டாது. சீனா அரேபியாவுடன் ஈரான் இணைவதற்கு சீனாவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்கு அமெரிக்கா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர பைடன் ஹமாஸிற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். மேலும் அவரது நிர்வாகம் போர் நிறுத்த உடன்படிக்கை அடைவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வருகின்றது என்று கூறுகின்றார். ஆனால் அமெரிக்க அதிபர் சியோனிஸ்ட் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டவர் இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளராக இருந்து வருகின்றார். அவரது நிர்வாகம் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் மூன்று ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு கவுன்சில் நடவடிக்கைகளை வீட்டோ செய்தது. இஸ்ரேலுக்கு பதினான்கு பில்லியன் டாலர் கூடுதல் ராணுவ உதவிகளையும் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இந்நிலையில் தான் கட்டாரில் நடந்த போர் நிறுத்த விடையில் தடைப்பட்ட நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட அமெரிக்கா தயாராக இல்லை. எனவே அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் போர் தொடங்கியதிலிருந்து ஒன்பதாவது முறையாக இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டார். பிரதமர் நெதன்யாகுவுடன் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் பைடனின் இந்த அறிவிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.